தென்காசியில் இப்போ கோடை மழை ஆரம்பிச்சிருச்சு. இரண்டாவது நாளாக சிறப்பாக இருக்குது. நேற்றே லைவ் போடலான்னு நினச்சேன். நேற்று கொஞ்சம் ஒர்க் இருந்தோடனே நேற்று நம்மளால் வேலை பளுவின் காரணமாக நேற்று லைவ் போடவில்லை. குற்றால அருவிகளில் தண்ணீர் வரத்து வர தொடங்கியுள்ளது. மழையும் ஓரளவுக்கு ஓரளவுக்கு சாரல் பெஞ்சிட்டு இருக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் குற்றாலத்துக்கு வரணும் அப்படின்னா இப்போதைக்கு நம்பி வர வேண்டாம். ஏன்னா தண்ணி எப்போ நிற்கும் எதுவுமே தெரியாது. லைவ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நல்ல மேகம் மேகம் கருமேகம் சூழ்ந்து இருக்கு. நிற்க முடியல என்னால் அந்த இடத்துல. மழை நல்லா பெய்யுது. ப்ராப்பராக நோட்டிஃபிகேஷன் போகுதா என்ன எதுவுமே தெரில. ஆனால் தென்காசியில் தற்போது நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஒருத்தவங்க பார்த்துட்டு இருக்கீங்க, ஷேர் பண்ணிட்டு பாருங்க. நோட்டிஃபிகேஷன் போகுதா என்னன்னு தெரில. கருமேகம் சூழ்ந்திருக்கு. இருபத்தொம்போது பேர் பார்க்கிங்க. தென்காசியில் தற்போது நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. குற்றாலத்துக்கு இப்போதைக்கு லாங் டிஸ்டன்ஸ்ல இருந்து யாரும் பிளான் பண்ண வேண்டாம். ஏன் நீங்கள் லாங் டிஸ்டன்ஸில் பிளான் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன்னா, இப்போ நேற்று அப்புறம் இன்னைக்குன்னு தான் வந்து மழை பேஞ்சிட்டு இருக்கு. அதனால நீங்கள் லாங் டிஸ்டன்ஸில் உள்ளவங்க யாருமே குற்றாலம் பிளான் பண்ண வேண்டாம். ஆனால் தண்ணீர் வரத்து வர தொடங்கிருச்சு. ஏன்னா இப்போ தென்காசியில் இப்போ ரெண்டு நாளாக தான் மழை பேஞ்சிட்டு இருக்கு. நேற்றுக்கும் இன்னைக்கும், நேற்று மாலையிலிருந்து தொடங்கிய மழை இன்று வரை இப்போது வரை சிறப்பாக பெய்து கொண்டு இருக்குன்னு சொல்லலாம். குற்றாலத்தில் நல்ல வானிலை இருக்கு. கோடையில் அடித்த வெயிலுக்கு நல்ல இதமான சூழல் நிலவுது தென்காசியில் தற்போது. லைவ் பார்க்குறது எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு வந்து பாருங்க. ஷேர் பண்ணி விடுங்க உங்க நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிட்டு பாருங்க. அப்புறம் லைவ் சேட் ஆன் பண்ணுறேன். குற்றாலத்துலேருந்து லைவ் போடலாமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை பேர் சொல்கிறீங்களோ அதுக்கப்புறம் அதுக்கு தக்கன இப்போ நம்ம குற்றாலத்துலேருந்து நம்ம லைவ் போடலாம்.
போல் வைக்கேன், அதில் நீங்கள் ஓட் பண்ணுங்கள். குற்றாலம் லைவ் போடலாமா? ஓட் பண்ணுங்க. கீழே குற்றாலம் லைவ் போட போடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணி எஸ் ஆர் நோ. ஓகே, ஒரு ஓட்டு வந்திருக்கு. எத்தனை பேர் ஓட்டு போடுறீங்களோ அதுக்கு தக்கன தான் அடியேன் வந்து குற்றாலத்தில் போய் லைவ் போடலாமா போட வேண்டாமா என்னென்னு பிளான் பண்ணலாம். தற்போதுங்க நல்லா தான் இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், அங்கே நம்ம வச்சிருக்கிற பிளான்ட்லேருந்து செடியிலேருந்து எல்லாமே நல்லா பச்சை பசேர்னு தான் இருக்குது. நூற்றி இருபத்தேழு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. கீழே ஒரு ஓட்டு போடுற மாதிரி, இப்போ நீங்கள் வாக்களிக்கிற மாதிரி ஒரு பட்டன் ஒன்று வச்சுருக்கோம். அதில் போயிட்டு குற்றாலம் லைவ் போடலாமா எஸ் ஆர் நோ போடணும் அப்படின்னா எஸ் கொடுங்க, இல்லை வேணாம் அப்படின்னா நோ கொடுங்க. நல்ல வானிலை இருக்குது தென்காசியை பொறுத்தளவில். இப்போதைக்கு இந்த மந்த்து இந்த மாதம் அடித்த வெயிலுக்கும் அதுக்கும் இப்போ நல்ல ஒரு வானிலை இருக்குது. அதனால் தென்காசி மக்கள் உண்மைக்குமே என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நான் இப்போ வெளியே வந்து காட்டுறேன் உங்களுக்கு. நான் அடுத்தடுத்து நம்ம நிறையா வீடியோ பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா ரொம்ப நாள் நம்மளால் வீடியோ கரெக்டான வீடியோஸ் நம்மளால் கொடுக்க முடியல. இனி வருங்காலத்தில் ப்ராப்பராக வரும்னு நினைக்கிறேன்.
நல்லா கருமேகம் சூழ்ந்திருக்கு. உங்களுக்கு தெரியுமா? கேமராவில் கேப்சர் ஆகுதான்ட்டு தெரில, ஆனால் ஓரளவுக்கு தெரியுது. அடுத்து மழை ஸ்டார்ட் ஆகிட்டு நம்ம அதனால் உள்ளே போயிடலாம். குற்றாலம் லைவ் போடலாமா? ரெண்டு பேர் ஓட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் நம்ம கண்டிப்பாக இப்போ குற்றாலம் லைவ் வந்து நம்ம ஒரு நாள் நம்ம இது பண்ணலாம், போஸ்ட் பண்ணலாம். உங்களோட நல்ல ஆதரவை கொடுங்க. நீங்கள் உங்களோட ஒவ்வொரு இதுவும் தான் எனக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்ம உற்சாகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். வந்துருச்சு, மழை வந்து விட்டது. இரண்டாம் கட்ட மழை பெய்து கொண்டிருக்கிறது இன்னைக்கு காலையில் காலையிலேருந்து. இருபத்தொம்போது பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, ரெண்டு பேர் தான் ஆனால் ஓட் பண்ணியிருக்கீங்க. குற்றாலம் லைவ் போடலாமா, குற்றாலத்திலிருந்து ஒரு நேரலை வெளியிடலாமா அப்படின்னு கேட்டிருக்கேன். குற்றாலத்திலிருந்து ஒரு நேரலை விடலாம் அப்படின்னா, நம்மளோட சேனலில் ஒரு நேரலை விடலாம் அப்படின்னா நீங்கள் எஸ் ஆர் நோ. எஸ் அப்படின்னா நீங்கள் வந்து போடலாம் அப்படிங்கிற மாதிரி, இல்லை நோ அப்படின்னா வேண்டாம் அப்படின்னா நீங்கள் நோ அப்படிங்கிற மாதிரி ஓட் பண்ணலாம்.
ஓகே ஓகே, நம்ம லைவ் இது பண்ணிக்கலாம், எண்ட் பண்ணிக்கலாம். திருப்பி அடுத்து ஒரு நல்ல காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tamil Tradition View. பாய். நன்றி, வணக்கம். எட்டு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, எட்டு பேருங்க. குற்றாலம் லைவ் போடலாமா? பதினஞ்சு பேர் பார்க்கிங்க. குற்றாலத்துலேருந்து லைவ் போடலாமா அப்படின்னு கேட்டிருக்கேன். ஓகே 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 ஓகே, நன்றி நன்றி நன்றி.